இளைஞர்களுக்கு பயனளிக்கும் வகையில் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். தில்லியில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் இளைஞர் திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு முயற்சியாக நாடு முழுவதும் உள்ள அரசு ஐடிஐக்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். மேலும் ஐந்து லட்சம் பட்டதாரிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். தொழில் சார்ந்த படிப்புகள் மற்றும் தொழிற்கல்வியை மேம்படுத்த பீகார் மாநிலத்தில் ஜன் நாயக் கர்பூரி தாக்கூர் திறன் பல்கலைக்கழகத்தை அவர் திறந்து வைக்க உள்ளார். நாட்டில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகங்களில் இருபது சதவீத இளநிலை படிப்புக்கான இடங்கள் அகில இந்திய போட்டித் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியிருக்கிறார். செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர், இந்த முடிவின் காரணமாக நாடு முழுவதும் ஒரே சீரான எளிமையான மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். வரும் கல்வியாண்டு முதல் இது அமல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பனிரெண்டாம் வகுப்பில் உயிரியல், வேதியியல், இயற்பியல், கணிதம், வேளாண்மை ஆகியவற்றை படித்த மாணவர்கள் இந்த போட்டித் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் இந்த தேர்வை நடத்தும் என்றும் வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆய்வு மேற்கொண்டார். ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது பணிகளின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொண்டதுடன் முடிவடைந்துள்ள பணிகளின் தரம் பற்றியும் அவர் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து அடிப்படை வசதிகளை செய்து தரும்படி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அமைச்சர் மதிவேந்தன் அறிவுறுத்தினார். கரூர் சம்பவம் குறித்து மாற்று கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்வது கண்டனத்திற்குரியது என்று பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கரூர் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ள மாநில அரசு ஒரு நபர் ஆணையம் அமைத்திருப்பதை வரவேற்பதாக கூறினார். இந்த சம்பவம் குறித்து மாற்று கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் கைது செய்யப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்த அவர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இலங்கைக்கு கடல் வழியாக கடத்த சரக்கு வாகனத்தில் கொண்டுவரப்பட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோ பீடி இலைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடம் கடற்கரை பகுதியில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சரக்கு வாகனத்தில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட சுமார் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி இருநூறு கிலோ பீடி இலை பண்டல்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் இந்த விவகாரத்தில் பீடி இலைகளுடன் பிடிப்பட்ட இளைஞரை கைது செய்த காவல்துறையினர் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். தென்காசியில் பெண் சிசு கொலைக்கு ஆதரவாக முகத்தை மூடிக்கொண்டு சர்ச்சைக்குரிய வகையில் வீடியோ பதிவிட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சமூக வலைதளத்தில் பெண் சிசு கொலைக்கு ஆதரவாகவும் பெண்களுக்கு எதிராகவும் சர்ச்சைக்குரிய முகத்தை மூடிக்கொண்டு கருத்து தெரிவித்த வீடியோ வைரலாகியது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஆலங்குளத்தைச் சேர்ந்த தீபன் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஆஸ்திரேலியாவில் நடைபெறவுள்ள மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் விளையாடுவதற்கான இந்திய அணி இன்று அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெஸ்ட் போட்டி மற்றும் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள நட்சத்திர கிரிக்கெட் வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் அந்த அணியில் இடம்பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதற் போட்டி வரும் பத்தொன்பதாம் தேதி பெர்த்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி அடிலைடிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி சிட்னியிலும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து ஐந்து போட்டிகளை கொண்ட இருபது ஓவர் கிரிக்கெட் தொடர் நடைபெறும். உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா பதினைந்து பதக்கங்களை வென்று நான்காவது இடத்தில் உள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தில்லியில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்தியா நேற்று இரண்டு தங்கம் மற்றும் இரண்டு வெண்கலம் உட்பட நான்கு பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளது. இதன் மூலம் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்ற பதக்கங்களின் மொத்த எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்துள்ளது. இந்திய பாரா தடகள வீரர் நிஷாத் குமார் உயரம் தாண்டுதல் பிரிவில் தனது முதல் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். அதே நேரத்தில் சிம்ரன் சர்மா பெண்களுக்கான நூறு மீட்டர் ஸ்பிரிண்ட் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று தனது வெற்றியை பதிவு செய்துள்ளார். இதேபோல் ஆண்களுக்கான வட்டு எறிதல் போட்டியில் பர்தீப் குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். பெண்கள் பிரிவில் பிரீத்தி பால் இருநூறு மீட்டர் வட்டு எறிதல் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதன் மூலம் இந்தியா தற்போது ஆறு தங்கம், ஐந்து வெள்ளி மற்றும் நான்கு வெண்கலத்துடன் நான்காவது இடத்தில் உள்ளது. பனிரெண்டு தங்கம் உட்பட முப்பத்தி ஏழு பதக்கங்களுடன் பிரேசில் முதலிடத்திலும், சீனா முப்பத்தி எட்டு பதக்கங்களுடனும், போலந்து பதினைந்து பதக்கங்களுடனும் இரண்டாவது இடத்தில் உள்ளது.